BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருப்பரங்குன்றம் மதுரையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அந்த மிக புராதனமான புகழ்பெற்ற ஒரு முருகனுடைய தலம் அது. திருப்புகழ் பாடப்பட்ட தலம் அது. அது மட்டும் இல்லாமல் அகநானூறு, திருவிளையாடல் புராணம்னு சொல்லி பல நீண்ட நெடிய வரலாறு உள்ள ஒரு முருகனுடைய முதல் படை வீடு தான் திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம் மலையில் இந்து மன்னர்களால் விரட்டி அடிக்கப்பட்டு தஞ்சம் அடைந்து அங்கேயே உயிர் நீத்த ஒருவருடைய கல்லறை இருக்கிறதாக கூறப்படுகிறது. அதாவது சமாதி. அது வந்து தர்கா என வந்து இஸ்லாமியர்கள் சிலர் வந்து கடந்த சில ஆண்டுகளாக அங்கே போய் வழிபாடு நடத்தி அதன் மூலமாக சில சில பிரச்சனைகள் அவ்வப்போது எழுந்து வந்தது அனைவரும் அறிந்ததே. இந்த நிலையில தான் நவாஸ் கனிங்கிற எம்பி, அதாவது இந்திய தேசிய லீக்குடைய எம்பி, அவர் வந்து ராமநாதபுரம் தொகுதி, அந்த தொகுதியில் இருக்கிற எல்லா மக்கள் பிரச்சனையும் அவர் தீர்த்துட்டார் போல நினைக்கிறேன். அதனால் தற்போது வந்து இந்த தர்காவில் வந்து மேலே போய் நாங்கள் வந்து அசைவம் சாப்பிட முடியுமா முடியாதான்னு சொல்லி அங்கே ரெண்டு மூணு தினங்களுக்கு முன்னாடி வந்து அங்கே இருக்கிற காவலர்கள்கிட்ட கேட்டுக்கிறார். அவங்க வந்து அசைவம் கொண்டு வரக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குதுங்கன்னு சொல்லிக்கிறாங்க, தன்மையாக சொல்லிக்கிறாங்க. இவர் வந்து ஒரு மக்களுடைய பிரதிநிதி, இந்திய பாராளுமன்ற உறுப்பினர். இவர் வந்து என்ன பண்ணிக்கணும், ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கணும். அதை மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரதிநிதியாக இருக்கிறவர். இவர் காவல்துறையினர் வந்து அங்கே அசைவம் சாப்பிட்றதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னதையும் மீறி போய் மலை மேலே உட்காந்து அசைவம் சாப்பிட்டுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதை வந்து புகைப்படம் எடுத்து அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செஞ்சுக்கிறார். இது வந்து மிகவும் அமைதியாக சாத்வீகமான முறையில் அங்கே வந்து அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிற இந்து அமைப்புகள் மட்டும் இல்லாமல் சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கிற, ஏன் தமிழகம் முழுவதும் இருக்கிற இந்துக்களுடைய மனசுலையும் முரு பக்தர்கள் மனசுலையும் சொல்ல ஒணாத ஒரு வேதனையும் ரணத்தையும் ஏற்படுத்தி இருக்குது. இதுதான் உண்மை. அதே சமயம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகியான திரு ஹெச் ராஜா அவர்கள் இது தொடர்பாக இன்னைக்கு வந்து சம்பவ இடத்துக்கே நேரில் போயிட்டார். அதாவது முஸ்லிம்களுக்கு ஒன்றுன்னான்னு சொல்லி உடனடியாக ஓடி வர்றது, எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்கள் வந்து உடனடியாக அந்த இடத்துக்கு வந்து ஓடி வந்து தொகுதி விட்டு தொகுதி கூட வந்து முஸ்லீம்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி குரல் கொடுக்குறாங்க, கூட நிற்கிறாங்க. அதே சமயம் இது வரைக்கும் வந்து அந்த தொகுதிகளை வந்து பெருவாரியாக வசிக்கக்கூடிய இந்துக்களுடைய ஓட்டை வாங்கி சட்டமன்ற உறுப்பினராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் பதவிகளை அனுபவித்த திமுகவோ அதிமுகவோ அதனுடைய உறுப்பினர்களோ இதுவரைக்கும் திருப்பரங்குன்றம் மலையை வந்து முருகனுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்கிற இந்துக்களுடைய நம்பிக்கைக்காக, இந்துக்களுக்குடைய உரிமைக்காக இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியும் அதிமுகவோ திமுகவோ காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ எதுவுமே குரல் கொடுக்கல. இந்த நிலையில தான் ஹெச் ராஜா அவர்கள், பாஜகவினுடைய மூத்த தலைவர், இன்னைக்கு வந்து சம்பவ இடத்துக்கு திருப்பரங்குன்றத்துக்கு அவருடைய எழுபது வயதை கூட பொருட்படுத்தாமல் மலை ஏறி போய் அங்கே என்ன நடக்குது, என்ன சூழ்நிலைங்கிறத பக்தர்களோட சேர்ந்து பார்வையிட்டுக்கிறார். இது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை வந்து ஏற்கனவே வந்து உறுதிபட சொல்லிட்டாரு, இது வந்து முருகனுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு மிக முக்கியமான முதல் படை வீடு அப்படிங்கிறது தன்னுடைய கருத்தை ஆழமாக சொல்லிட்டாரு, உறுதியாக சொல்லிட்டாரு. இந்த நிலையில தான் இந்து முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் ஒரு முக்கியமான அறிவிக்கை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. பிப்ரவரி நாலாம் தேதி பிப்ரவரி நாலாம் தேதி வந்து முருக பக்தர்களை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் திரட்டி திருப்பரங்குன்றம் மலையை மீட்கணுங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய அறவழி போராட்டத்தை நடத்த உள்ளதாக அவர் வந்து அறிக்கையில தெரிவிச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திருப்பரங்குன்றத்தில் நடக்கிற இந்த ஒரு அறவழி போராட்டத்துக்காக மிகப்பெரிய திட்டத்தோட களமிறங்கி இருக்குது இந்து முன்னணி. அதாவது திருப்பரங்குன்றம் தொகுதியில் இருக்கிற விளாச்சேரி, வடிவேல்கரை, தட்டானூர், நாகமலை, புதுக்கோட்டை, த கரடிப்பட்டி, தென்பழஞ்சி, வடபழஞ்சி, சக்கிலிப்பட்டி, தோப்பூர், தனக்கங்குளம், ஆலங்குளம், சூரக்குளம், வளையப்பட்டி, தொட்டிப்பட்டி, இது மாதிரி கிட்டத்தட்ட அந்த சட்டமன்ற தொகுதி முழுக்க வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் குழு அமைச்சு அங்கே இருக்கிற இந்து சமயத்தில் பின்பற்ற அனைத்து ச சாதியினரையும் அனைத்து தரப்பினரையும் வணிகர்களையும் விவசாயிகளையும் அனைத்து தரப்பினரையும் சந்திக்கிறது. வீடு வீடாக போய் ஒவ்வொருத்தரையும் வந்து முருகனுடைய மலையை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுக்கிறது. மக்களை வந்து ஆயிரக்கணக்கில் திரட்டி அந்த நிகழ்ச்சியை வந்து வெற்றிகரமாக நடத்துறது. இதன் மூலமாக வந்து இனிமேல் வந்து எந்த ஒரு இந்துவனுடைய வழிபாட்டு தலத்து மேலேயும் கை வைக்கணுங்கிற எண்ணம் வந்து எந்த ஒரு மதத்தினருக்கும் தோன்றக்கூடாது. அதே சமயம் இந்துக்கள்னா கிள்ளுக்கறியாக நினைக்கிறதுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் மனசில் கூட எண்ணம் வரக்கூடாது. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தணுங்கிறதுக்காக களம் இறங்கியிருக்கிறாங்க. இதுக்காக ஏற்கனவே சென்னிமலை, ஈரோடு பக்கத்தில் இருக்கிற சென்னிமலையில் அந்த முருகனுடைய தலத்தை வந்து கல்வாரி மலைன்னு கிறிஸ்தவ மலையாக மாற்றுவோம்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒளிபெருக்கியில் வந்து மிகவும் ஆணவத்தோடு சொன்னார். அந்த விஷயத்தை கையில் எடுத்த இந்து முன்னணி வந்து இதே போல தான் கிராமம் கிராமமாக பட்டி தொட்டி எல்லாம் போய் இந்த பிரச்சாரம் பண்ணாங்க. அதன் மூலமாக வந்து ஒரு மிகப்பெரிய இந்து எழுச்சி ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்து குறுகிய காலகட்டத்திலேயே அங்கே திரண்டு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. அது அப்புறம்தான் வந்து கிறிஸ்தவர்களுடைய கூட்டம் அந்த பகுதியில் அடங்குச்சு. அதே போல் திருப்பரங்குன்றத்தை மீட்கணுங்கிறக்காக களம் இருக்க இறங்கி இருக்கிற இந்த இந்து முன்னணியினுடைய இந்த செயல்பாடுகள் வந்து பிப்ரவரி நாலாம் தேதி மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான போராட்டமாக மாறுங்கிறது மட்டும் இல்லாமல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது வந்து மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும்னு சொல்லப்படுது. அந்த விஷயத்தை பிறகு பார்ப்போம். நன்றி, வணக்கம். அனைவரும் மதுரை நோக்கி, திருப்பரங்குன்றம் நோக்கி அணிதிரள்வோம். வந்தே மாதரம்.